1000 ரூபா. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
காளியம்மா காளியம்மா உனக்கு நீய வச்சுக்கிட்ட சூனியம்மா சூனியம்மா, தப்பு பண்ணிட்டியே காளியக்கா, நீங்கள் அப்படி பேசி இருக்கக்கூடாது. அக்கா இது வரைக்கும் நம்ம லிஸ்ட்டில் வந்ததே கிடையாது. முத முறையாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க. அக்காவை நம்ம பார்க்குறது நமக்கு புதுசு, அக்கா நம்மளை பார்க்குறது நமக்கு ரொம்ப புதுசு. அவங்க என்ன பேசுனாங்க, நாம் ஏன் இப்போ அதை வந்து பேச போகிறோம், அக்கா இப்படி பேசுனது சரியா தப்பா, எல்லாத்தையும் பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. நிர்மலா சீதாராமன் அம்மையாட்ட நம்ம போய் நின்னோம். எதுக்குன்னா இங்கே வெளில வந்தப்ப ஐயோ அம்மா காப்பாத்துங்கன்னு கதறி கடந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக நாம் போய் நாங்கள் ஏற்கனவே கொடுத்ததில் கொஞ்சம் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க ஆணவமாக இந்த உங்கள் அப்பா வீட்டு காசா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ஒரு டாக்கு ஓடிட்டு இருந்துச்சு ஆணவமாக. அது நமக்கு கோவம் வந்துச்சு. நம்ம பதிலுக்கு அடிச்சு நொறுக்குனாங்க, ஆணவமாவா பேசுகிற அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம குஷ்பு அக்கா கொழுப்பேறி போய், உண்மை அதுதான், கொழுப்பேறி போய் இந்த 1000 ரூபா காசு மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பிச்சை காசு வாங்குறவங்களாம் பிச்சைக்காரிங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு அக்கா பேசுனாங்க. இந்த பிச்சை காசை போட்டால் உங்களுக்கெல்லாம் வந்து அவன் அவன் வந்து அப்படியே வாழாட்டிக்கிட்டே ஓட்டு போட்டுருவானா, பிச்சை காசு வாங்குறவன் பூரா பிச்சைக்காரங்க அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. நமக்கு கோவம் வந்துச்சு. நம்ம பயலுக பதிலுக்கு பிச்சு உதறினாங்க. இவங்கெல்லாம் பேசுனப்ப நமக்கு கோவம் வந்துச்சு. ஆனால் இவங்க பேசுகிறப்ப உண்மையிலே கோவத்தை விட வருத்தம் தான் அதிகமாக இருக்கு. kaliammal அக்கா அவங்க seeman அண்ணனுடைய மூத்த தங்கச்சினே சொல்லலாம். அவங்க the lady version of Seeman அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நல்லா பேசுவாங்க, பொதுமக்கள் பிரச்சனையை எடுத்து பேசுவாங்க, பொதுமக்களில் பொதுமக்களாக இருந்து பேசுவாங்க. அதாவது மக்களோட மேலே இருந்து இல்லை, மக்களோட கீழே இருந்து அடித்தட்ட மக்கள். ஏன்னா அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு பெருசாக எதுவும் சொத்து கிடையாது, எனக்கு பெருசாக எதுவும் வந்து சம்பாத்தியம் கிடையாது, நான் ஒரு சாதாரண வாழ்க்கை, சாதாரண வாழ்க்கை. அந்த சாதாரண வாழ்க்கை வாழ்கிறதா இருந்திருந்தா இந்த வார்த்தை அவங்க வாயிலேருந்து வந்திருக்குமா? இல்லை, அந்த கேள்வி அங்கேதான். ஏன்னா நார்மலாக உட்காந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு ஏழை சாமானியன்னு சொல்கிறாங்கல்ல, மீன் விற்று பொழைக்கிறேன்றாங்க. மீன் விற்று பொழைக்கிறவங்க எல்லாரும் இதே மாதிரியே சொல்லிகிட்டு இருக்காங்களா என்ன? மீன் விற்று பொழைக்கிறவங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு பிறந்தவன் பூரா அந்த 1000 ரூபாயை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வாங்குறவங்கள சொன்னாங்களா, கொடுக்குறவங்கள சொன்னாங்களா? வாங்கினவங்கள சொன்னாலும் சரி, கொடுக்குறவங்கள சொன்னாலும் சரி, இதை சொல்கிறதுக்கு முதல்ல எப்படி மனசு வந்துச்சு? இந்த 1000 ரூபாய்க்கு மகளிர் உரிமை தொகை இருக்கு இல்லையா, மறுபடியும் அதை அழுத்தி சொல்றேன், மகளிர் உரிமை தொகை. இதை எத்தனை ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உட்கார்ந்துருக்காங்க தெரியுமா? தமிழ்நாட்டோட வரப்போற, அதாவது நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுக்கு வர அந்த தேர்தலில் நிற்கிறாங்க இல்லைங்களா, ஒரு பெரிய ஒரு இதுவாகவே கையில் எடுத்திருக்காங்க, அஸ்திரமாவே. இந்த 1000 ரூபாயை நாங்கள் 1500 மாற்றி தரோம், 2000 மாற்றி தரோம், 3000 மாற்றி தரோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 1000 ரூபான்றது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையில எவ்வளவு தூரம் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப அந்த உதவித்தொகை கூட கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம படிக்கிறப்ப நமக்கு மாணவர்கள் ஊக்கத்தொகைன்னு தான் சொல்லியிருக்காங்க, எங்கேயும் உதவித்தொகைன்ற ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனால் இங்கே அந்த ஊக்கத்தொகையும் தாண்டி உரிமை தொகைன்னு போயிட்டாங்க. அதை தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்துட்டு போனவங்க விட்டுட்டு போன அந்த நிதி நிலைமை அப்படி. இவ்வளவு ஏன் சார், அதாவது கிட்டத்தட்ட எவ்வளவோ கோடி பேர் விண்ணப்பிச்சாங்க, அதில் சில லட்சம் பேர்களுக்கு கிடைக்கல. கிடைக்காதவங்க மறுபடியும் விண்ணப்பிங்க, நாங்கள் அதுக்கான சரி பார்த்து கொண்டு வரோம். மறுபடியும் விண்ணப்பிச்சு கிடைக்காதவங்க ஏகப்பட்ட பேர். ஒருவேளை நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த 1000 ரூபாய் காசுக்காக நாங்கள் ஒன்றும் அலையலை, ஒரு பேச்சு இந்த 1000 ரூபாய் காசு எங்களுக்கு ஒரு பெருசே கிடையாது அப்படின்னு நினச்சிருந்தா இத்தனை பேர் முதல்ல அப்ளை பண்ணியிருப்பாங்க. வராதவங்க எவ்வளோ மன வருத்தத்தில் இருக்காங்கன்றது தெரியுமா? அவங்ககிட்ட போய் சொல்லி பாருங்களேன், என்னடா வெறும் 1000 ரூபாய் தான்டா, போனா போயிட்டு போகுது, போடா சம்பாரிச்சுக்கலாம்டா சொல்லி பாருங்களேன். இந்த 1000 ரூபாயை கொடுக்க கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு கேஸ் வேற போட்டிருக்காங்க தெரியுமா? ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் பயங்கரமான நிதி நெருக்கடியில் இருக்கு, தயவு செய்து இதை இனிமேல் பண்ண விடாதீங்க. அதாவது வாக்குறுதி கொடுக்கறத, அந்த கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுல எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்றதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. இதில் நான் மீன் விற்று பொழைக்கிறேன், சாதாரண வாழ்க்கையை தான் நடத்துகிறேன். போய் உங்கள் ஆளுங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன். அதே மாதிரி சாதாரணமாக உங்களை மாதிரியே சாதாரணமாக இருக்காங்களே சில பேர், அந்த சாதாரணமான ஆள்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, இந்த 1000 ரூபாய் உன் வாழ்க்கையில வேணுமா வேணாமா, இந்த 1000 ரூபாய் உனக்கு வந்து உதவுதா இல்லையா? இங்க யாருமே தன்மானத்தை விட்டு வாங்கல, தன்னோட உரிமைக்காக வாங்குற உரிமை தொகைன்னு சொல்லி கொடுக்குறாங்க சார்.
இல்லாதவன்ட்ட போய் கேட்குறப்ப தான் இங்கே தெரியும்க்கா. நம்ம வாயாலேயே சொல்லிட்டு இருக்கக்கூடாது, நாங்கள்லாம் மக்களில் ஒருத்தவங்க, மக்களில் ஒருத்தவங்க. மக்களில் ஒருத்தராக இருந்திருந்தா இந்த வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு வந்திருக்குமாக்கா? இந்த வார்த்தையை சொல்ல மேடையில் ஏறி நின்று பேசுகிறேன். மயிலாடுதுறையில் இப்போ அக்கா நின்று ஓட்டு கேட்குறாங்க. எங்க உங்களுக்கு முடிஞ்சா தெம்பு இருந்தா இதை சொல்லி ஓட்டு கேளுங்களேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அந்த 1000 ரூபாயை அடியோட ஒழிப்போம், எவனுக்கு எதையும் தரமாட்டோம் சொல்லி பாருங்க. உங்களுக்கு தான் பிடிக்கல, உங்களுக்கு தான் தப்பா படுது இல்ல, சொல்லி பாருங்களேன். அதை சொல்லி ஓட்டு கேளுங்களேன் பாப்பா. 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க இதில் வேற அடிக்கடி சொல்லிடுறாங்க. இந்த 1000 ரூபாயை கொடுத்துவிட்டு டாஸ்மார்க்கில் பிடுங்கிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எவ்வளோ மாறிச்சு, இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது, எந்த ஸ்டேட்டில் உங்களுக்கு, அதாவது ஓப்பனாக பேசுவோமே, ப்ராக்டிக்கலாக பேசுவோம், எந்த ஸ்டேட்டில் உங்களுக்கு ஆல்கஹால் சப்ளை இல்லாமல் இருக்குது? எந்த ஸ்டேட்டில்? இந்தியாவை பூரா எடுத்துக்கோங்க, எவ்வளவு ஸ்டேட் இதுக்கு முன்னாடி இந்த 1000 ரூபா உரிமை தொகை எப்போ கொடுத்தது, இந்த டாஸ்மார்க் எப்போ வந்தது, இந்த மதுபான கொள்கையெல்லாம் எப்போ வந்தது, எங்கே வந்தது, அதை சொல்லுங்க. இந்த 1000 ரூபா எப்போ வந்தது? இங்கே கொடுத்து தான் இங்கே வாங்கணுன்ற அவசியமா என்ன? இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு முன்னாடி யாரும் குடிக்கிறதே இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு பெரிய டாப்பிக்காக இருக்குது சார். 1000 ரூபா கொடுக்கறதுக்கு முன்னாடி யாரும் குடிக்கிறது இல்லைப்பா, இவங்க 1000 ரூபா கொடுத்ததாப்பா குடிக்காதவங்க குடிக்க வச்சுட்டாங்க அப்படி சொல்லி பழகுங்க. நீங்கள் நியாயம் என்ன தெரியுமா சொல்லலாம், 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுங்க, அது நியாயமான கோரிக்கை. பாரபட்சம் பார்க்காதீங்க, எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் கொடுங்க, மாமியார்களுக்கு தனியாக கொடுங்க, மருமகளுக்கு தனியாக கொடுங்க, நாத்தனாருக்கு கொடுங்க, கொழுந்தியாளுக்கு கொடுங்க, எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம். எங்கள் குடும்பத்தில் 8 பொம்பளை பிள்ளைய 8 பேருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுங்க, ஒரு ரேஷன் கார்டு அப்படி சொல்கிறீங்களா? உண்மையிலே அதையெல்லாம் வரவேற்கலாம், பெரிய ஆதரவு கிடைக்கும். இல்லையா இந்த இது டாஸ்மாக்கை வந்து க்ளோஸ் பண்ணுங்க சொல்லுங்க, தப்பே கிடையாது. முடிஞ்ச வரையும் க்ளோஸ் பண்ணுங்க, ஏன் முழுசாவே க்ளோஸ் பண்ணுங்க. அதை பண்ணிவிட்டு 1000க்கு 2000 கொடுங்க, 5000 கொடுங்க, தப்பே கிடையாது. எவ்வளவு கொடுத்தாலும், 1000 கொடுத்தாலும் சரி, 500 கொடுத்தாலும் சரி, 5 ரூபா கொடுத்தாலும் சரி, அது உரிமை தொகை தான் சார். எவனுக்கு இல்லாமல் இங்கே வந்து வாங்குறதுக்கு இல்லை, தன்னோட உரிமை அதை வாங்குறாங்க. அதை வாங்கி என்னோட காசு எனக்கு கொடுக்குறாங்க, என் கவர்மெண்ட்டு கொடுக்குது, நான் வாங்குறேன். அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டு கொடுத்ததை பார்த்து, இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்த வரவேற்பை பார்த்து ஏகப்பட்ட கவர்மெண்ட்டு அதை கொடுக்கறதுக்கு ரெடியாகி உட்காந்துருக்கு. இந்த நேரத்தில் உட்காந்து 1000 ரூபாய்க்கு பிறந்தேன், நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு பிறந்தீங்க அப்படின்னு எவனாச்சும் கேட்டாங்கன்னா என்னக்கா பண்ணுவீங்க? நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு பிறந்தீங்க? இல்லை நம்ம எனக்கு புரியல. நீ அக்கா வந்து லட்சக்கணக்கில் புரண்டு 1000 ரூபாய்க்கு, நம்மெல்லாம் வந்து நானும் 1000 ரூபாய்க்கு, ஏன் நானும் 500 ரூபாய்க்கு கூட பிறந்திருப்பேன்ப்பா, சொல்ல முடியாது. அரசாங்க ஆஸ்பத்திரி தானே செலவு பண்ணியிருப்பாங்க, ஏன் செலவே இல்லாமல் கூட பிறந்திருப்பேன். ஆனால் அக்கா அப்படியா? அக்கா தெரியல இன்னும் என்னென்னத்தை மறைச்சு வச்சிருக்காங்க, உள்ளுக்குள்ள என்னென்னத்தை வச்சிருக்காங்க, எது பேசுகிறோம்னு தெரியாமலே பேசிடக்கூடாதுக்கா. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் எப்போ பாரு இதே வேலையாக போச்சு. அதாவது இந்த 1000 ரூபாயை தவிர வேற எந்த காசுமே இவங்க இந்த 1000 ரூபாயை வாங்கி அப்படியே கொண்டு போய் அங்கிட்டு கொடுத்துடுறது. எத்தனை ஸ்டேட்ல இது வரைக்கும் வந்து இதே மாதிரி திட்டத்தை உங்களுக்கு தமிழ்நாடு எவ்வளவு சிறப்பான திட்டங்கள் இது வரைக்கும் முன்னெடுத்திருக்கு, ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? என்னைக்குமே குறை சொல்லி மேலே வரணும்னு நினைக்காதீங்க சார். ஒரு திட்டம் நல்ல திட்டம்னா அது நல்ல திட்டம்னு முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வசதிக்காக அதை அப்படியே மாத்திரலாம் கூடாது எங்கேயும். இது இது நல்லா இல்லை, இது சரி வராது, இது செட் ஆகாது. இப்போ ஆடு அண்ணன் சொல்லுவாப்புல, ஆடு மாடு இதெல்லாம் நான் அரசாங்க தொழிலாக்குவேன். இதை கேட்கறதுக்கே எவ்வளவு கேவலமாக இருக்குது. இது இல்லை ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்குமே அதெல்லாம் ஒத்து வராது. இதையெல்லாம் வந்து திட்டம்னு சொல்லி நீங்கள் தூக்கிட்டு வர்றப்ப, ஒரு நல்ல திட்டத்தை ப்ரொடக்டிவான திட்டத்தை கொண்டு வர்றப்ப அதையே உங்களால் பொறுக்க முடியலன்னு கேட்குறோம். இந்த திட்டம் யார் இப்போ யாரெல்லாம் வந்து நக்கல் பண்ணுறாங்களோ கிண்டல் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லிடுங்க, நாங்கள் இந்த 1000 ரூபாயை நாங்கள் கேன்சல் பண்ணுவோம்டா. எந்த உரிமை தொகையும் கிடையாது, எந்த ஊக்கத்தொகையும் கிடையாது, எந்த உதவி தொகையும் கிடையாது. எல்லாத்தையும் எல்லாருமே போயிட்டு எவனுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. வேலை பார்த்தியா சம்பாரியா, நான் அப்படி பண்ணுறேன் அப்படி சொல்லி பாருங்களேன். அப்படி போய் செஞ்சு பாருங்க காளியம்மாக்கா, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பு எப்படி இருக்கும்னு அதுக்கப்புறமா தெரியும். நக்கலு இல்லை, அந்த நேரத்துக்கு பேச்சு கைதட்டி கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டா நம்ம பேசுறதெல்லாம் சரியா போயிருன்னு அர்த்தமா? யோசிச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல இல்லை, அதெல்லாம் நம்ம உள்ள உட்காந்து சர்ச் பண்ணக்கூடாது. உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இதை வாங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அப்படி வாங்கினவங்க எல்லாருமே 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்களா? இல்லை 1000 ரூபாய்க்கா நாயா பையா பறக்கிறவங்களா? இல்லை அந்த 1000 ரூபாய்க்கு கூட வழி இல்லாம தான் உட்கார்ந்துருக்காங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உதவிங்க, ஒவ்வொரு படிக்கட்டு, எதையாச்சும் பிடிச்சி மேலே ஏறி வர மாட்டோம். அந்தந்த குடும்ப சூழ்நிலைக்கு ஒன்றும் இல்லை, மாதம் ஐயா 50,000 ரூபா சம்பாதிக்கிறான், கடைசியில் உட்காந்து 1000 2000க்கு அல்லோல போடுவான். அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு. உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் வரலாம், உங்களுக்கு அதுக்கான அவசியம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களை வீட்டில் நல்லா கவனிச்சுக்கலாம், உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக உங்களை மாதிரியே எல்லாரும் இருப்பாங்க. இப்போ அண்ணன் வந்து நல்லா ஃபாரின் காரில் போகிறாரு, நல்லா உட்காந்துருக்க ஒரு நிலைமையில உட்காந்துருக்காருன்னா எல்லாரும் கட்சியில் இருக்க எல்லாருமே அதே மாதிரியா இருக்கிறான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதே மாதிரி தாக்கா எல்லாருக்கும் கொடுக்குறத அதாவது புத்திசாலித்தனமாக பேசுகிறோம்னு நினச்சி பைத்தியக்காரத்தனமாக எதையும் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தரோட ஃபீலிங்ஸையும் மதிக்க கற்றுங்க, ஒவ்வொருத்தரோட கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வார்த்தை இந்த வாயிலேருந்து வராது. குஷ்புக்கா இப்போ பேசுகிறாங்க அப்படின்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. அவங்களுக்கு அந்த பிரச்சனையே தெரியாது, என்ன பிரச்சனைனே கடைசி வரைக்கும் தெரியாது, அவங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையுமே கிடையாது. ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, மக்களோட அன்றாட வாழ்வியலுக்குள்ள நீங்கள் உள்ள புகுந்து அவங்களோடையே வாழ்ந்து நான் அவங்கள ஒருத்தராக தான் இருக்கேன், என்னை தயவு செய்து பிரித்து பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் வலிக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்லலாம், அக்கா சொன்ன அந்த வார்த்தை 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க 1000 ரூபாய் பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, எந்த அளவுக்கு சரி? அவங்க பேசுனது சரியா தப்பா நீங்கள் சொல்லுங்க. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.